ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். இப்படிப்பட்ட குரு பக்தி இருந்தால் அருள் நிச்சயம் கிடைக்கும். இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு டாபிக். நம்ம எல்லாரும் குரு பக்தியோடு இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது உண்மையா பொய்யா அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க போகிற ஒரு பதிவாக இது அமைய போகுது. ஒரு விஷயத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். நம்ம தினந்தோறும் பிரார்த்தனை பண்ணுறோம், வழிபாடு பண்ணுறோம், 108 தடவை ஓம் சாய்ராம் எழுதுகிறோம், ஸ்தவனமஞ்சரி கேட்குறோம், குரு சரித்திர கதைகளை கேட்குறோம், சாய் நடத்திய அற்புதங்களை கேட்டுட்ருக்கோம், தவறாமல் வியாழக்கிழமான சாய்பாபா கோவிலுக்கும் போயிட்டு வந்துட்டுருக்கோம். இதெல்லாம் செய்துட்ருக்கோம். இதெல்லாம் யாருக்காக, எதற்காக அப்படின்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இது எல்லாமே நமக்காக மட்டும்தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம். எல்லாம் ஒரு வேண்டுதல் வைத்து, ஒரு கால கெடு வைத்து நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே 108 நாள், 48 நாள், 7 வாரம், 9 வாரம் அப்படின்னு 7 நாட்கள் பாராயணம், இந்த மாதிரிலாம் ஒரு கால கெடு வைத்து கொண்டு இதெல்லாம் செய்து கொண்டு இருக்கிறோம். ஆர்த்தி காமிக்கிறதுலேருந்து அபிஷேகம் பண்ணுற வரைக்கும் விடாமல் கோவில் போகிறது, அன்னதானம் பண்ணுறது, டொனேஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செய்தாலும் இது எல்லாத்துக்கும் காரணம் என்னென்னா, நம்ம நினச்சது நடக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு தன்னலத்தோடு தான் நம்ம இதை செய்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் குரு மீது பக்தி வைத்து குருவிற்காக நம்ம ஏதாவது செய்கிறோமா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ மேலே சொன்னது எல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம், நமக்காக தான் நம்ம கேட்டுட்ருக்கோம். இல்லை, என்னோட குரு என்கிட்ட இருந்து 2 விஷயத்தை கேட்டார். ஒன்று நம்பிக்கை, பொறுமை, இது ரெண்டையும் கேட்டார். இதை நான் எப்பொழுதும் கடைபிடித்து வந்துட்டுருக்கேன். அதை கூட நம்மளோட சாய் எதற்காக கேட்டார்னா, உங்களோட நல்லதுக்காக தான், அதாவது நம்மளோட நல்லதுக்காக தான். நம்பிக்கையோடையும் பொறுமையாகவும் இருந்தால் அது நம்ம வாழ்க்கைக்கு நல்லது அப்படிங்கிறதுக்காக தான் அவர் நம்மக்கிட்ட கேட்டார். ஆனால் அவர் நம்மக்கிட்ட எதையுமே இந்த நிமிஷம் வரைக்கும் கேட்கவும் கிடையாது, நம்மளும் அவருக்காக எதையும் செய்ததும் கிடையாது. இல்லை, நான் அவரை நினச்சி தான் அவருக்கு உணவு கொடுக்குறேங்கிற பேரில் தான் அன்னதானம் கூட பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதற்கு கூட ஒரு காரண காரியம் வந்திருக்கு. நம்மளோட பாவ கர்மாக்களிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஒரு வாய்ப்பாக தான் இதை கூட நமக்கு கொடுத்தாரு. இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்தாலும் இது எல்லாமே நமக்காக மட்டும்தான். நல்லா தெரிஞ்சுக்கணும், நம்மளோட குருவிற்காக நம்ம எதையுமே செய்கிறது கிடையாது. பாராயணம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட பிரார்த்தனைகள் நிறைவேறினதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அது எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. திரும்பவும் ஏதாவது பிரச்சனைகளோ இல்லை ஏதாவது ஒரு வேண்டுதலோ வரும்போது மட்டும்தான் திரும்பவும் பாராயணத்தை ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரி தான் 108 தடவை ஓம் சாய்ராம் ஜபம் பண்ணுறது, அப்புறம் கோவிலுக்கு போகிறது, இந்த மாதிரிலாம் வந்து கண்டினியூவாக செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் தன்னோட பிரார்த்தனைகள் நிறைவேறினாலும் நிறைவேறலைனாலும் எவன் ஒருவன் உண்மையாகவே குரு மீது பக்தி வைத்திருக்கிறானோ அவன் வந்து இடைவிடாமல் இது எல்லாத்தையும் கடைபிடிப்பான். இந்த நிமிஷத்தில் நம்ம வந்து சொல்லலாம், இல்லை நீங்கள் சொல்கிறதுலாம் சரிதான், ஆனால் இன்றைய காலகட்டத்தில் என்னால் நேரம் வந்து ஒதுக்க முடியலை, கொஞ்ச நேரம் கூட வந்து ஒதுக்க முடியல, நான் என்ன பண்ணுறது? உங்களோட கேள்வி வந்து நியாயமானது தான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இப்போ நம்மளோட உடல்நிலை சரியில்லாமல் போகுது. நீங்கள் வந்து இதை தினமும் வந்து செய்யணும். ஒரு மணி நேரம் இந்த எக்ஸசைஸ் நீங்கள் செஞ்சே ஆகணும். இல்லைன்னா நீங்கள் நடக்க முடியாமல் போயிடுவீங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து இறந்து போயிடுவீங்க, உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு வரும். இந்த மாதிரிலாம் டாக்டர் அட்வைஸ் பண்ணாங்கன்னா அந்த எக்ஸசைஸை நம்ம தினமும் ஒரு மணி நேரம் செய்வோமா செய்ய மாட்டோமா? எப்படியாவது நேரம் ஒதுக்கி அதை செய்வோம்ல. அப்போ மட்டும் அது எப்படி முடியுது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அப்பயும் நம்ம அந்த பிஸி ஷெடியூலில் தான் இருப்போம். அப்போ மட்டும் நம்மளால் ஏன் முடியுது? ஏன்னா நிர்பந்தம். இல்லைன்னா நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போயிடும், நம்மளால் நடக்க முடியாமல் போயிடுவோம், உடல் பாதிப்புலேருந்து மீண்டு வர முடியாது, நம்ம இறந்து போயிடுவோம். அதனால் நமக்காக நம்ம ஒரு மணி நேரம் இதை வந்து ஒதுக்கியே ஆகணும்னு நம்ம வந்து அதை வந்து செய்கிறோம். அதே மாதிரி தான் வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்மளோட பிரார்த்தனைகள் நிறைவேறிட்டால் கூட இறைவனுக்காக நம்மளோட குருவிற்காகன்னு ஒரு குறிப்பிட்ட கால அளவை ஒதுக்கி அவருக்கு வந்து சேவை செய்யணும். சேவைனா எப்படி பண்ணுறது? காசு பணம் தரதா, காணிக்கை கொடுப்பதா, பக்கத்தில் இருக்க கோவில்களை போய் பராமரிப்பதா, இந்த மாதிரி எது வேணால் செய்யலாம். அதை எல்லாத்தையும் தாண்டி ஒன்றுமே இல்லைங்க, ஜஸ்ட்டு ஒரு சாதாரணமான ஒரு விஷயம், அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணுறது கூட அவருக்கான சேவை தான். நாம ஜெபம் பண்ணணும். வாய்ப்பு கிடைக்கும்போது அவரை பற்றி இந்த வெளி உலகத்துக்கு நம்ம வந்து பிரச்சாரம் பண்ணணும். வெளி உலகத்திற்கு பிரச்சாரம் பண்ணணும். வாய்ப்பு கிடைக்கும்போது எல்லாம் அதை வந்து பயன்படுத்திக்கணும். அது உங்களுக்கும் நல்லது, அதை கேட்டு பயன்படுறவங்களுக்கும் நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் குருவிற்கு சேவையும் செய்து கொண்டிருக்கீங்க. அப்புறம் ஸ்ரீ சாய்நாத ஸ்தவனமஞ்சரி, அந்த துதியை படிப்பது கேட்பது. இது பதிவு. இந்த பதிவை நான் வந்து பேசுறதுக்கான ஒரு முக்கியமான காரணமே என்னென்னா, குரு சரித்திரம் படித்ததுனால மட்டும்தான் அந்த குரு பக்தினா என்னன்னு என்னால் வந்து முழுமையாக வந்து உணர முடிந்தது. அப்படி நான் உணர்ந்ததில் என்னால் 1% மட்டும்தான் வந்து அது வெளியே வந்து கொண்டுட்டு வர முடியாது, வார்த்தைகளால் வந்து வெளிப்படுத்த முடியுது. அந்த ஒரு உணர்வு நான் அந்த குரு பக்தினா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த உணர்வை வெளிக்காட்ட முடியலை முழுவதுமாக. இது இப்போ நான் சொன்னது எல்லாமே 1% தான். மனதில் அந்த தோன்ற ஒரு சில வார்த்தைகளை வைத்து தான் அவங்கள்ட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். அந்த கதைகளில் வரும் ஒரு நேரத்தில் தன்னோட குருவிற்கு சேவை செய்வதற்காக ஒரு குருவோட ஒரு சீடன் வந்து போயிருப்பான் காசியில். அப்போ அந்த குரு வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருப்பார். அவனுக்கு வந்து சேவை செய்வதற்காக அந்த சீடனும் போயிருப்பான். கடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டிருப்பார் குரு. ஆனால் அந்த குருவோட அனைத்து விதமான சேவைகளையும் ஆனால் எல்லா வேலையிலையும் அவன் தான் செஞ்சு கொடுப்பான். தொழு நோயால் பாதிக்கப்பட்டிருப்பார், கண்ணு தெரியாது, நடக்க முடியாதவராக இருப்பார், உடல் முழுவதும் ரத்தமும் சீலுமா வழிஞ்சிக்கிட்டு இருக்கும், ஈக்கள் மொச்சிக்கிட்டு இருக்கும், சாப்பாடு கூட அவரால் சாப்பிட முடியாது. இவன் தான் பிச்சை எடுத்து கொண்டு வந்து கொடுக்கணும், சாப்பாடு ஊட்டி விடணும், அதையும் கூட அவர் ஒழுங்காக செய்ய மாட்டார். மனநலமும் பாதிக்கப்பட்டுரும், உதாசீனப்படுத்துவார், திட்டுவார், அடிப்பார், திடீர்னு வந்து பாராட்டுவார். இந்த மாதிரிலாம் இருந்தாலும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு குரு வந்து சேவை செய்துக்கிட்டே இருப்பான். அப்படி செய்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த காசி விஸ்வநாதரே அந்த சீடனுக்கு காட்சி கொடுத்து என்ன வரம் வேணுமோ கேளுன்னு கேட்பார். அப்போ கூட வரம் கேட்க மாட்டான். என்னோட குரு இல்லாமல், என்னோட குருவோட அனுமதி இல்லாமல் ஈஸ்வரா உங்களோட வரத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியாது, என்னோட ஈஸ்வரன் ஆகிய நீங்கள் எனக்கு வந்து காட்சி கொடுக்குறீங்க, உங்களுக்காக நான் எதையும் செய்ததில்லை, அப்படி இருந்தும் நீங்கள் வந்து எனக்காக காட்சி கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. ஆனால் வந்து என்னோட குருவோட அனுமதி இல்லாமல் உங்ககிட்ட எந்த வரத்தையும் நான் வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு குருவோட அந்த அனுமதிக்காக அந்த வரத்தையே நிராகரிச்சிடுவான். ஈஸ்வரன் குடிக்கிற, சிவபெருமான் குடிக்கிற அந்த வரத்தையே வேணான்னு சொல்லிடுவான். அதுவும் சாதாரணமாக வேணான்னு சொல்ல மாட்டான். கடைசியாக சிவபெருமான் ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்பார், நீ ஏதாவது கேளுப்பான்னு. அப்போ அவன் சொல்லுவான், என்னோட குரு பக்தி என்றைக்குமே குறைஞ்சிடக்கூடாது, இன்னும் அதிகமாகிக்கிட்டே தான் போகணும், அப்படிப்பட்ட ஒரு நிலையை எனக்கு கொடுங்க, அந்த ஒரு மனப்பக்குவத்தை கொடுங்கன்னு கேட்பான். குரு பக்தி ஒன்று தான் நம்மளை நல்லா காப்பாற்றும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, எப்பேற்பட்ட கர்மாவில் இருந்தும் குரு பக்தி மட்டும்தான். குருவிற்காக நம்ம வந்து சேவை செய்வது என்பது நம்மளோட பிரார்த்தனைகள் நிறைவேறி நம்ம சந்தோஷமான வாழ்க்கையில் வாழும் பொழுதும் நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவருக்காக கொஞ்ச நேரம் வந்து ஒதுக்குங்க. அதை விட்டுட்டு நம்மளோட பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்காக நம்ம படிக்கிற இந்த பாராயணமாக இருக்கட்டும், அப்புறம் ஓம் சாய்ராம் எழுதுவதாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து குரு சேவையோடு சேராது. நம்ம நல்லா இருக்கும்போதும் நம்மளோட பிரார்த்தனைகள் நிறைவேறும் போதும் இதை எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னா அதுதான் உண்மையான குரு சேவை. எப்பொழுதும் குருவை விட்டு விலகிடவே கூடாது. அவருக்காகன்னு நம்ம கொஞ்ச நேரமாவது வந்து ஒதுக்கியே ஆகணும்.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பிஸியாக இருக்கோம், நமக்கு வந்து வேலை அதிகமாக இருக்குது அப்படிலாம் சொல்லவே கூடாது. ஏதோ கொஞ்ச நேரம், ஒரு குறிப்பிட்ட நேரம், இவ்வளோ நேரம், ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், 2 மணி நேரம் அப்படின்னு அவருக்காகன்னு தினமும் எப்படியாவது வந்து ஒதுக்கிடணும். அந்த நேரத்தில் அவருக்காக மட்டும்தான். இதை ஒரு நாளில் இந்த 24 மணி நேரத்தில் 1 மணி நேரம் என்னோடய குருவிற்காக நான் வந்து நேரத்தை வந்து ஒதுக்க போகிறேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் வந்து ஒதுக்க முடியும். ரொம்ப டீப்பாக சொல்லணும்னா ஒரு குடிகாரன் எடுத்துக்கோங்களேன், அவன்கிட்ட ஒரு ரூபா கூட இருக்காது காலையில் எந்திரிக்கும் போது. ஆனால் அன்றைக்கி இரவுக்குள்ளே அவன் எப்படியாவது குடிச்சிருவான். எப்படி? அவன் வந்து முடிவு பண்ணிடுவான், இன்றைக்கி நான் குடிச்சே ஆகணும் அப்படின்னு. அப்போ அவனோட எண்ணங்கள் தான் அவனை வந்து செய்ய வைக்கிது. அதே மாதிரி தான். ஏன்னா நான் குடிகாரனோட கம்பேர் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம வந்து முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் அது பண்ண முடியும். நம்மளோட எண்ணங்கள் தான் நம்ம வந்து ஒதுக்க முடியும், ஒதுக்க முடியாது, நேரத்தை வந்து ஒதுக்க முடியும், ஒதுக்க முடியாதுங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. எப்படி அவன் கையில் ஒரு ரூபா கூட இருக்காது, அவன் எப்படி அன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்து குடிக்கிறான்? எப்படியாவது குடிச்சே ஆகணுங்கிற அவனோட எண்ணம் அதே தான் நமக்கும். இதை சரியான வழியில் பயன்படுத்துகிறவன் நல்ல வழிக்கு போவான், கெட்ட வழிக்கு பயன்படுத்துகிறவன் கெட்ட வழியில் போவான். நம்ம இந்த எண்ண ஓட்டங்களை நல்ல வழிக்கு வந்து பயன்படுத்துவோம், நல்ல வழியில் போவோம், குருவோட ஆசீர்வாதத்தை பெறுவோம், நல்ல முறையில் நம்மளோட வாழ்க்கையை அமைத்துக்குவோம், எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். அதனால் எப்பொழுதும் குரு சேவையில் ஈடுபடுங்க, உங்களுக்கான நேரத்தை வந்து ஒதுக்குங்க. குறைந்தது அவரோட நாம ஜபத்தையாவது தினமும் சொல்லிக்கிட்டு இருங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். இப்போ உங்களுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் ஒரு 2 நிமிடங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.